Praise Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த அருமையான நேரத்திலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. கர்த்தரை நாம் எக்காலத்திலும் துதிக்க வேண்டும், ஸ்தோத்தரிக்க வேண்டும். நாம் துதிப்பதால் அவர் உயர்வது அல்ல, அவர் உயர்ந்திருப்பதினால், அவருடைய அன்பை முழுமையாய் பெற்றுக்கொண்டதினால் நாம் அவரை எப்பொழுதும் பாடுவோம். கேருபீன்களுக்கும் சேராபீன்களுக்கும் இந்த பாக்கியம் எப்பொழுதும் உண்டு. இடைவிடாது கர்த்தரை பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என போற்றி புகழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள். நாமும் கூட கர்த்தரை இந்த பூமியிலே நன்றியோடு, நன்றி உணர்வோடு நினைவு கூர்ந்து அவர் செய்தவைகளை நினைத்து நன்றி செலுத்தி பாடல்களை பாடி கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துவோம். இந்த பாடல் எனக்கு மிகவும் பிடித்தமான ஒரு பாடல். பாடுகிற என்னையோ குரல் வளங்களையோ நாம் இங்கு உற்று நோக்காமல் கர்த்தரை மாத்திரம் உற்று நோக்கி என் வாழ்க்கையில், நம் வாழ்க்கையில் கர்த்தர் செய்த காரியங்களை நினைத்து பாடி கொண்டாடுவோம். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. ஓ எந்தன் உள்ளம் நீர் வந்ததால், என் வாழ்க்கையில் எல்லாம் நிறைந்திருப்பதால். ஓ எந்தன் உள்ளம் நீர் வந்ததால், என் வாழ்க்கையில் எல்லாம் நிறைந்திருப்பதால், உம்மை துதிப்பேன், நான் உம்மை துதிப்பேன், உம்மை துதிப்பேன், நான் உம்மை துதிப்பேன். இன்றும் என்றும் உம்மை போற்றி பாடி துதிப்பேன், இன்றும் என்றும் உம்மை போற்றி பாடி துதிப்பேன். கண்மணி போல காத்துக்கொள்வதால், உம் கரங்களில் என்னை சுமந்து செல்வதால். கண்மணி போல காத்துக்கொள்வதால், உம் கரங்களில் என்னை சுமந்து செல்வதால், உம்மை துதிப்பேன், நான் உம்மை துதிப்பேன், உம்மை துதிப்பேன், நான் உம்மை துதிப்பேன். இன்றும் என்றும் உம்மை போற்றி பாடி துதிப்பேன், இன்றும் என்றும் உம்மை போற்றி பாடி துதிப்பேன். பெயர் சொல்லி என்னை அழைத்திருப்பதால், உம் கரங்களில் என்னை வரைந்திருப்பதால். பெயர் சொல்லி என்னை அழைத்திருப்பதால், உம் கரங்களில் என்னை வரைந்திருப்பதால், உம்மை துதிப்பேன், நான் உம்மை துதிப்பேன், உம்மை துதிப்பேன், நான் உம்மை துதிப்பேன், என்றும் என்றும் உம்மை போற்றி பாடி துதிப்பேன், என்றும் என்றும் உம்மை போற்றி பாடி துதிப்பேன். ஆவியில் என்னை நிறைந்திருப்பதால், ஆச்சரியமாக நடத்தி செல்வதால், ஆவியில் என்னில் நிறைந்திருப்பதால், ஆச்சரியமாக நடத்தி செல்வதால் உம்மை துதிப்பேன், நான் உம்மை துதிப்பேன், உம்மை துதிப்பேன், நான் உம்மை துதிப்பேன், இன்றும் என்றும் உம்மை போற்றி பாடி துதிப்பேன், இன்றும் என்றும் உம்மை போற்றி பாடி துதிப்பேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, அருமையான பாடல். கர்த்தர் என் வாழ்க்கையில் வந்த நாள் முதல் இந்த நாள் வரையிலும் அவர் என்னை கண்ணின் மணி போல பாதுகாக்கிறார். நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார், என்னை உயர்த்தி இருக்கிறார், நம்மை உயர்த்தி இருக்கிறார். நாம் அவருடைய நலன்களை முழுமையாய் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். அவருடைய ஐஸ்வர்யத்தினாலே நாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். பிலிப்பியர் 4:19 படியாக அவருடைய ஐஸ்வர்யத்தினால் நாம் நிரம்பி இருக்கிறோம். இதை நினைத்து நினைத்து ஒவ்வொரு தருணமும் நாம் பாடுவோம். நம்ம வாழ்க்கையில கர்த்தரை எப்போதும் புகழ்ந்து போற்றி ஆராதித்து கொண்டே இருக்கணும். அதுதான் பெரிய பாக்கியம். தாவீது சங்கீதம் 63:1 சொல்றார், என் தேவனே, தேவனே, நீர் என் தேவன் அப்படின்னு சொல்றார். என் தேவனே, அவர் நம்ம தேவன். ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன்லாம் உண்மைதான். ஆனா இப்ப அவர் நம்முடைய தேவன், என்னுடைய சொந்த தேவன், ராஜ்பரத்தினுடைய இண்டிவிஜுவலுக்கு சொந்த தேவன் அவர். இந்த தேவனை எப்பொழுதும் மெய்மறந்து உலகை மறந்து கர்த்தரை துதித்து கொண்டே இருப்போம். நம்ம வாழ்க்கையில் அவர் செய்த நன்மைகளை நினைத்து நினைத்து நன்றி சொல்வோம். ஒருவேளை நெருக்கடியான சூழ்நிலையில் இருந்தால் கூட அவர் இத்தனை நாட்கள் நம்மை பாதுகாத்தது நிமித்தமாகவும், சிலுவையிலே முடிவு பரியந்தம் அவர் நம்மை நேசித்தது நிமித்தமாகவும், அவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்டு பாவங்களற கழுவப்பட்டு பரலோக ராஜ்யத்திற்கு உகந்தவர்களாய் அவர் நம்மை மாற்றியதற்காகவே நாம் அவரை துதிக்கிறோம். அவர் நம்மீது வைத்த அளவு கடந்த அன்பினால் பரலோகத்திலிருந்து இறங்கி வந்து நம்மை மீட்டெடுத்தார். அந்த அன்பை நினைக்கணும். அந்த அன்பை நினைத்து பாடணும். நான் பாடிட்டு இருக்கேங்க, நீங்களும் பாடுங்க. கர்த்தரை துதிங்க, துதித்து கொண்டே இருங்க. ஒவ்வொரு விசுவாசிகளும் நற்செய்தி அறிவிக்க வேண்டிய நாள் நெருங்கி கொண்டிருக்கிறது.
அது இந்த நாள், இது நற்செய்தியின் நாள். கர்த்தரை புகழ்ந்து பாட முடிந்தவங்க பாடுங்க. கர்த்தரை குறித்து சுவிசேஷம் சொல்ல முடிந்தவங்க சுவிசேஷம் சொல்லுங்க. இல்லை, இந்த மாதிரி இடங்கள்ல கர்த்தரை குறித்து எங்கெல்லாம் சொல்கிறாங்களோ, ஜெப கூடுகை எங்கெல்லாம் நடக்குதோ, அந்த மாதிரி இடங்களுக்கு மக்களை அழைத்துட்டு வர பணியை செய்யுங்க. அவரவர்களுக்கு கர்த்தர் என்ன பணியை கொடுத்தாரோ அதை கர்த்தருக்காக உண்மையும் உத்தமமாய் நாம் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. God bless you. Have a good day.